வேலியே பயிரை மேய்ந்த கொடுமை, அவசர ஆலோசனையில் ஈடுபட்ட ஆளுநர் RN Ravi. தமிழகத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? ஆளுநர் மூலமாக தமிழக அரசாங்கத்துக்கு வருகின்ற ஆப்பு. ஆளுநர் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையில ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் கேப் இருப்பது போல நினைக்கிறார். அதனால தான் செய்தியை திருப்பினோம்னா அங்கே கொலை, இங்கே போதைப் பொருள் பிடிப்பட்டது என்ற செய்தியானது தொடர்ச்சியாக வருகிறது. இதற்கு முடிவே இல்லையா? ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையில தகவல் தொடர்பானது எங்கே துண்டிக்கப்படுகிறது, இதன் பின்னணியில் யார் இருக்கிறாங்க என்று சொல்லிவிட்டு கடந்த 4ஆம் தேதி தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குது, போதைப் பொருள் நடமாட்டமானது தடுக்கப்படுகிறதா இல்லை என்று சொல்லிட்டு தேசிய பாதுகாப்பு அறிவுரை கழக அதிகாரிகளை கூப்பிட்டு ஆலோசனை நடத்தியிருக்கின்றார் ஆளுநர் RN Ravi அவர்கள். வேலியே பயிரை மேய்ந்த கதையை நீங்கள் முழுமையாக கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு ஆளுநர் RN Ravi அவர்களுடைய அவசர ஆலோசனையுடைய நோக்கம் என்னன்னு புரியும். அதன் மூலமாக திமுக அரசாங்கத்துக்கு என்ன ஆப்புன்னு தெரியும். முதல்ல வேலியே பயிரை மேய்ந்த கதையை பார்த்துடலாமா? வடபழனிக்கு பக்கத்தில் போதைப் பொருள் விற்கப்படுவதாக வடபழனி காவல்துறை அதிகாரிகளுக்கு செய்தி போய் சேருகிறது. திடீரென அந்த பகுதியை சோதனையிடுகின்றார்கள். அந்த இடத்துல ஜேம்ஸ் என்ற நபரை கைது செய்கின்றார்கள். அந்த ஜேம்ஸை பிடித்து விசாரிக்கின்ற பொழுதுதான் சுபேந்திரர் அப்படின்ற ஒரு ஆளை கை காட்டுகின்றான். இந்த சுபேந்தர் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக்ஸ் ட்ரக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மெத்தபெட்டமைன் என்ற போதைப் பொருளை விற்கின்ற ஆளாக இருக்கின்றான். ஏயா உனக்கு எங்கிருந்து அதெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுபேந்திர விசாரிக்கின்றார்கள். அதற்கு பிறகுதான் தெரிகிறது, நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோ என்று சொல்லப்படுகின்ற போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அந்த அதிகாரிகளில் 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுபேந்திரனுக்கு வந்து போதைப் பொருளை கொடுத்துருக்குறாங்க. அந்த அதிகாரிகள் யாரான்னு பார்க்கும்போது ஆனந்த் மற்றும் சபீர். மோடியினுடைய ஆட்சிக்கு கீழே செயல்படக்கூடியதான் நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோ. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய அயலக அணி செயலராக இருந்த ஜாபர் சாதிக் போன்ற சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னனெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. தமிழகத்தில் காவல்துறை இருக்குது, ஆனால் காவல்துறை இருந்தாலும் கஞ்சா சுவைக்கிறவங்கள கைது பண்ணுது. ஆனால் இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ்லாம் பயன்படுத்துகிறாங்க தெரியுமா, அவங்களையும் கைது பண்ணுவது கிடையாது. அதை கடத்துறவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணுவதே கிடையாது. தமிழகத்தில் அதிரடியாக களத்தில் இறங்கி NCB தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸை விற்கிறவங்களாக இருந்தாலும் சரி கடத்துறவங்களாக இருந்தாலும் கைது பண்ணுது. ஸோ அந்த இடத்துலையே 2 கருப்பாடு இருந்திருக்கிறது. அந்த 2 கருப்பாடு தான் இந்த ஆனந்தும் இந்த சமீரும். இவங்க எங்கிருந்துடா இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ்லாம் வாங்குறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது கர்நாடகாவில் பெங்களூர் வழியாக இந்த போதைப் பொருளை இவங்க வாங்கி தமிழகம் முழுவதும் விற்றுருக்குறாங்க. பார்த்துக்குங்க, போதைப் பொருளை தடுக்கக்கூடிய அதிகாரிகளே வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் வாங்கி விற்பது எவ்வளோ கேவலமான செயல்.
இந்த அதிகாரிகளுக்கு என்ன நினைப்புன்னு கேட்டிங்கன்னா, நாம தான் என்சிபியில் இருக்கிறோம், நாம தான் போதைப் பொருள் எவன் விற்கிறானோ அவனை பிடிக்கிற ஆள், நம் மீது எந்த ஒரு காவல்துறையினருக்கும் எந்தவித சந்தேகம் வராது. ஏன்னா சக என்சிபி காவலர்களுக்கு கூட இருக்கின்ற காவலர் அதிகாரி மீது சந்தேகம் வருமா? ஏன்னா வராது. அதனால் தைரியமாக நாமளே போதைப் பொருளை விற்றா என்ன, ஏகப்பட்ட போதைப் பொருளை பிடிக்கிறோம், அதனுடைய விலை என்னன்னு தெரியுது, சர்வதேச சந்தை மதிப்பு பற்றியெல்லாம் தெரிந்த பிறகு அதை விற்கின்ற பொழுது நாம் எவ்வளோ குயிக்காக பணக்காரன் ஆகலாம் அப்படின்றதுக்காக என்சிபியில் இருக்கக்கூடிய 2 காவலர்களே வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருளை விற்ற கொடுமையானது அரங்கேறி இருக்கிறது. இது என்சிபிக்கும் தெரியல, தமிழக காவல்துறைக்கும் தெரியல. வடபழனியில் போதைப் பொருள் விற்கிறாங்க என்று சோதனை செய்கின்ற போதுதான் என்சிபி அதிகாரிகள் 2 பேர் கைது செய்வது தமிழகத்தில் அம்பலமாயிருக்குது. இது கூட கொடுமை கிடையாது. அதுக்கு அடுத்தது ஜேஜே நகரில் போதைப் பொருள் விற்கிறாங்க அப்படின்ற செய்தி வருகிறது. காவல்துறையினர் விரைந்து சென்று சோதனை செய்கின்றார்கள். அப்படி சோதனை செய்கின்ற போது அந்த இடத்துல கார்த்திகேயன் என்ற ஒரு கல்லூரி மாணவரை அதிரடியாக கைது செய்கின்றார்கள். அந்த மாணவரை பொறுத்த வரைக்கும் உனக்கு எங்கிருந்துடா போதைப் பொருள் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 4 பேரை கை காட்டுகின்றான். அந்த 4 பேரை பிடித்து விசாரிக்கின்ற போதும் அவங்களுடைய அலைபேசியை எடுத்து சோதனை செய்கின்ற போது தான் தெரிகிறது, இந்த அலைபேசி மூலமாக பல பேர் வாடிக்கையாக சேர்த்து போதைப் பொருளை விற்ற விஷயமானது காவல்துறையினருக்கு சூப்பராக தெரிகிறது. அது மட்டும் கிடையாது, ரெடிமேட் அப்படின்ற ஒரு ஆப் மூலமாக போதைப் பொருள் வாங்கினதும் தெரிகிறது. இதில் ஒரு ஆள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அலிகான் துக்ளக். இந்த அலிகான் துக்ளக் யார் தெரியுமா? நம்முடைய மன்சூர் அலிகானுடைய மகன். இவன் இந்த கார்த்திகேயன் என்ற கல்லூரி மாணவருடன் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பில் இருந்து கஞ்சா வாங்கி குடிச்சிருக்கிறான். இங்கே கஞ்சா பிடிப்பட்டது என்று சொன்னோம் இல்லையா, இந்த கஞ்சா தமிழகத்தில் விளைகின்ற கஞ்சா கிடையாது. இது தாய்லாந்தில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற கஞ்சா ஆயிலாம். இருக்கிறதுலே இதுதான் ரொம்பவே ஒரிஜினலாம். ஸோ இதை பல நடிகர் நடிகைகள் தான் பயன்படுத்துவார்களாம். ஏதோ நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்கோ, மன்சூர் அலிகான் சொல்கிறாருங்கோ. எப்படி சொல்கிறாருன்னா, மன்சூர் அலிகான் மகனை காவல்துறை கைது செய்து விட்டது அல்லவா, அவரை போய் பார்க்கறதுக்காக மன்சூர் அலிகான் போகிறார். வேனில் ஏற்றிக்கிட்டு போகிறாங்க மன்சூர் அலிகான் மகனை. தடுத்து நிறுத்தி, ஏம்பா தமிழகத்தில் கஞ்சா குடித்தா காவல்துறை பிடிக்கும் என்று தெரியும் இல்லையா, ஏன் குடிச்சே? டாஸ்மார்க்கில் போயிட்டு சரக்கு வாங்கி குடிக்கலாம் இல்லையா? சரக்கு குடித்தா தப்பு கிடையாது, கஞ்சா குடித்தா தப்புன்றது அரசாங்கத்துக்கு தெரியுது. ஆனால் ரெண்டுமே குடும்பத்தை குட்டுசோறு ஆக்கும் என்று எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சரக்கு அடித்தா தப்பு கிடையாது, கஞ்சா அடித்தா தப்பு, நீ சரக்கே அடிக்க வேண்டியது தானே அப்படின்னு பொது வழியில் ஏம்பா ஜெயிலுக்கா போகிற, ஏன் கவலைப்படுற? கவலைப்படாத, நல்லா சோறு போடுறாங்க, உடம்பை தேத்திக்க, நிறைய புத்தகம் இருக்கும், வாங்கி படி. அது மட்டும் கிடையாது, பிக் பாஸுக்கு 100 நாள் வீட்டில் இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நீ சிறையில் போயிரு, ஏன் கவலைப்படுற அப்படின்னு கொஞ்சமேனும் குற்ற உணர்ச்சி இல்லாமல் தன் மகன் வந்து சட்டத்துக்கு விரோதமாக போதைப் பொருளை பயன்படுத்தியிருக்கிறான், போதைப் பொருள் விற்கிறவங்களுடன் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு இருந்திருக்கிறான். இது சமுதாயத்துக்கு எந்த மாதிரி வந்து செயலை கற்பிக்கும்? ஸோ இளைஞர்கள் இதை பார்த்து கெட்டுற மாட்டாங்களா அப்படின்லாம் இல்லாமல் பிக் பாஸ் வீட்டுக்கு போயிட்டு வரல, அந்த மாதிரி போயிட்டு வா, ஏன் சிறைக்கு போனதாக நீ கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை பண்ணி அனுப்புகிறாரு. இதெல்லாம் எங்கே போய் விடும் என்று பாருங்க. போதைப்பொருள் பயன்படுத்தணும்னா இருந்தாலும் சரி, போதைப்பொருள் விற்கணும்னா இருந்தாலும் சரி, மன்சூர் அலிகான் பேசுகிற விஷயத்தை வச்சுக்கிட்டு ஓ பிரச்சனையே இல்லை போலுக்குதுடா, நம்ம கூட போதையை சுவைக்கலாம் போல இருக்குதுடா, ஜெயிலுக்கு போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை போல இருக்குதுடா, அங்கே ராஜ வாழ்க்கை வாழலாம் போல இருக்குடா, எந்த வித பிரச்சனையும் இருக்காது போல இருக்குது, சுகமாக இருந்துட்டு வரலாமே, கரிசோறு போடுவாங்க போல இருக்குது அப்படின்னு மன்சூர் அலிகான் சொல்கிற பேச்சை கேட்டு பல இளைஞர்களும் தவறான வழிக்கு போக மாட்டாங்க. ஸோ மன்சூர் அலிகான் மகன் வந்து போதைப் பொருள் பயன்படுத்தினான் என்று கைது செய்த அதே தருணத்தில் மன்சூர் அலிகானுடைய தவறான பரப்புரைக்காக மன்சூர் அலிகானையும் கைது பண்ணணும். மன்சூர் அலிகான் கேட்பது சரியான லாஜிக்கான விஷயம்தான். டாஸ்மார்க் இருந்துட்டு போதைப் பொருளை ஒழிக்க போறேன்னு முதலமைச்சர் சொல்வது எவ்வளோ கேலி கூத்தானது. டாஸ்மார்க்கில் குடும்பம் அழியலையா, குடிச்சவன் அழியலையா, கஞ்சாவில் மட்டும்தான் அழியிறானா அப்படின்னு மன்சூர் அலிகான் கேட்குறாரு. அது வாஸ்தவம் தான். டாஸ்மார்க்கையும் மூடணும், தமிழகத்தில் விற்கப்படுகின்ற போதைப் பொருளும் கண்டிப்பாக ஒழிக்கப்பட வேண்டும், மாற்றுக்கிறது கிடையாது. அதுக்காக போதைப் பொருள் சுவைத்த குற்றவாளியுடன் தொடர்பில் இருந்த தன் மகனை ஊக்குவிக்கலாமா? நீ செஞ்சது தப்பு, நீ தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், போடா, நீ ஏன் ஒரு புள்ளியாடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கண்டித்திருந்தால் அவன் திருந்துவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் ஜாலியாக பிக் பாஸ் வீட்டுக்கு போயிட்டு வர மாதிரி போயிட்டு வாடா அப்படின்னு வந்து ஒரு முன்னணி நடிகர் தன் மகனுக்கு அறிவுரை சொல்லி அனுப்புகிறாருன்னா எவ்வளோ பெரிய கேவலம் பார்த்தீங்களா இது. தாய்லாந்திலிருந்து போதைப் பொருள் கடத்தி அதை இவங்க குடிச்சிருக்கிறானுங்க. அது மட்டும் கிடையாது, மன்சூர் அலிகான் அடுத்த தகவல் சொல்கிறது தான் ரொம்ப பகீராக இருக்குது. என் மகனை பிடிச்சி புட்டிங்க, எவனோ கார்த்திகேயன் என்ன மாணவனுடைய செல்போனில் என் பிள்ளையுடைய நம்பர் இருந்துன்னு சொல்லிவிட்டு நீங்கள் சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலை போய் பிடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அவனுடைய செல்போனையும் தயவு செய்து ஆராயுங்க. அப்படி ஆராய்ந்தீங்கன்னு வச்சுங்களேன், பல நடிகர் நடிகைகளுடைய ஃபோன் நம்பர் தான் அங்கே இருக்கும். இன்றைக்கி தமிழகத்தில் பல நடிகர் நடிகைகள் இந்த போதைப் பொருள் இல்லாமல் சுயமாக சுத்த முடியாது, எல்லாம் அடிமையாக கிடக்கிறாங்க பல நடிகர்கள். அதனால் சர்வதேச கடத்தல் கும்பலையும் நீங்கள் பிடிக்க மாட்டீங்க, அவங்க செல்போனையும் பார்க்க மாட்டீங்க, அவங்க உடன் தொடர்பு இருக்கக்கூடிய நடிகர் நடிகையும் பிடிக்கவே மாட்டீங்கப்பா அப்படின்னு வந்து மன்சூர் அலிகான் சொல்கிறார். ஏன்பா அவருடைய மகன் வந்து காவல்துறை பிடிச்சிடுச்சு, அதனால் பொய்யா அடிச்சு விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அவர் சொல்வதில் ஒரு உண்மை இருப்பது போல தான் நமக்கு தெரியுது. ஏன்னா இந்து யூத் ஃப்ரண்ட் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது.
இதனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் சண்முகம் அவர்கள், அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அறிக்கை மூலமாக தமிழகத்தில் தங்கு தடையின்றி போதைப்பொருள் நடமாட்டமானது பெருகி கிடக்கிறது. இங்கே பல துணை நடிகைகளும் பல துணை நடிகர்களும் வந்து பார்த்திங்கன்னா பல நடிகர்களுக்கு போதைப்பொருள் தங்கு தடையின்றி விற்கிறாங்க. ஏற்கனவே எஸ்தர் என்ற ஒரு துணை நடிகை வந்து பார்த்திங்கன்னா பல நடிகர்களுக்கு போதைப்பொருள் விற்றாங்க என்ற அடிப்படையில் கைது பண்ணாங்க. ஆனால் அது இன்னும் முடிவுக்கு வர மாதிரி தெரியல. தாய்லாந்து, அப்புறம் சவுதி அரேபியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பல அரபு நாடுகள், பாகிஸ்தான், குஜராத் வழியாக ஏகப்பட்ட போதைப்பொருள் நடமாட்டமானது தமிழகத்தில் வந்து சேருது. ஆனால் தமிழக காவல்துறையானது இதை கருத்தில் எடுத்துக்கிற மாதிரி தெரியல. அதனால் என்சிபி ஆனது தமிழகத்தில் நிரந்தரமாக தனக்குன்னு ஒரு கிளையை தொடங்கி முழுவதுமாக போதைப் பொருளை ஒட்டுமொத்தமாக ஒழிக்கணும். குறிப்பாக ஐ சொசைட்டியில் இருக்காங்க தெரியுமா, நடிகர் நடிகைகள், பிஸ்னஸ் மேனு, அவங்க கிட்ட போய் நாம் போதைப்பொருள் பயன்பாடு பற்றி ஆய்வு நடத்தணும் என்றால் இந்த சர்வதேச கடத்தல் மன்னர்களை அழகாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கே துணை நடிகை எஸ்தரை கைது பண்ணாங்க. அதுக்கு பிறகு என்ன விசாரணை நடத்தினாங்க, அவங்க பல நடிகர்களுக்கு போதைப்பொருள் வித்தான்னு சொன்னாங்க. அப்படி எந்தெந்த நடிகர் நடிகைகள் போதைப் பொருளை பயன்படுத்தினாங்க, வாங்கினாங்க, அவங்கள எத்தனை பேரை கைது பண்ணியிருக்காங்க என்று விவரம் தெரியவே இல்லை. அதனால் என்சிபி ஆனது முழுமையாக தமிழகத்தில் தன்னுடைய விசாரணையை விரிவுபடுத்தி சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலையும் சரி, அதை பயன்படுத்தணும் சரி, அதிரடியாக கைது செய்ய வேண்டும். இல்லைனா கோயிலாண்டே விற்கிறாயா, பள்ளிக்கூடத்தாண்டே விற்கிறாயா, தமிழகம் போதை மாநிலமாக மொத்தமாக மாறி போச்சியா அப்படின்னு சொல்லிட்டு இந்து யூத் விங் ஃப்ரண்ட்டினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் சண்முகம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை மூலமாக கேட்டிருக்கார். இப்போ மன்சூர் அலிகான் என்ன சொன்னார்? சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலுடைய போனை வாங்கி பார்த்தீங்கன்னா பல நடிகர் நடிகைகளுடைய போன் நம்பர் தான் இருக்குன்னு சொன்னார் இல்லையா? இப்போ பாருங்க, இந்த சண்முகம் அதான் சொல்கிறாரு. துணை நடிகையை கைது பண்ணிட்டு அந்த துணை நடிகையை வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க, நான் நிறைய பேருக்கு விற்றுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. யார் கைதானாங்க? இதெல்லாம் தான் ஆளுநருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது போன்ற போதைப் பொருள் கடத்தல் கும்பலெல்லாம் கைது பண்ணுறாங்க, ஆனால் அதற்கு பிறகான நடவடிக்கை என்னவாக இருக்கிறது? மீண்டும் எப்படி தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் இருக்கிறது அப்படின்னு ஆளுநர் அவர்கள் சந்தேகிக்கிறார். அதனால் ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையில ஏதோ கம்யூனிகேஷன் கேப் இருக்கிறது. இல்லைன்னா இந்த கடத்தல் கும்பல் பற்றியான தகவல் ஆட்சியாளர்களுக்கு போச்சுன்னா ஆட்சியாளர்கள் இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்படி கைது செய்யப்படுகின்ற ஒட்டுமொத்த விவரத்தையும் ஆட்சியாளர்களுக்கு இந்த அதிகாரிகள் கொண்டு செல்லவில்லையோ, இடையில எங்கோ ஒன்று காசு கைமாறுகிறதோ, அதனால தான் கைது செய்யப்படுகின்றவர்கள் முறையாக தண்டிக்கப்படலையோ இல்லை போதைப் பொருள் ஒழிக்கப்படலையோ அப்படின்னு வந்து ஆளுநர் நினைக்கிறாரு. அதனால் இந்த கம்யூனிகேஷன் கேப்பு எங்கே தான்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேசிய பாதுகாப்பு அறிவுரை கழகத்தினரிடத்துல ஆலோசனை நடத்தியிருக்கின்றார் ஆளுநர். அது மட்டும் இல்லை, சமூகத்தில் முக்கிய அந்தஸ்தில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் தொடர்ச்சியாக தாக்கப்படுகின்றார்கள். இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கிறது என்று தெரியலை. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி தான் இருக்கிறது?
கழனியில் அமைதியாக வாழ்கின்ற முதியவரையும் அவங்க மனைவியும் அவங்க மகன்களையும் வெட்டி படுகொலை செய்திருக்கின்றார்கள். அதில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள்? மருத்துவமனையில் போயிட்டு மருத்துவரை தாக்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி நீதிமன்ற வளாகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் வெட்டப்பட்டிருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, ஒரு பெண் ஆசிரியர் பள்ளியிலே போய் குத்தப்பட்டு மரணம் அடைந்திருக்கின்றார். இப்படி அனுதினமும் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தில் முக்கிய அந்தஸ்தில் இருக்கிறவங்கெல்லாம், குறிப்பாக அரசு அலுவலர்களாக இருக்கிறவங்களே தாக்கப்படுகின்றார்கள் என்றால் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கிறது? ஏன் தொடர்ச்சியான போதைப்பொருள் நடமாட்டமும் தொடர்ச்சியான கொலைகளும் களவுகளும் நடந்து கொண்டே இருக்கிறது? தமிழக அரசாங்கமானது என்ன செய்து கொண்டு இருக்கிறது? ஸோ தமிழகத்தில் நடப்பவை என்ன அப்படின்னு சொல்லிட்டு தேசிய பாதுகாப்பு அறிவுரை கழகத்திடத்தில் நம்ம ஆளுநர்கள் ஆலோசனை நடத்தணும் மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் இருந்து ஒட்டு மொத்தத்துக்கும் ரிப்போர்ட் எங்ககிட்ட கொடுங்க, நான் தமிழக அரசாங்கத்துக்கு அனுப்பி வைக்கிறேன், காரணத்தை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக அரசாங்கமானது ஏகப்பட்ட பிரச்சனையில் இப்போது சிக்கி தவிக்கிறது. லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பல்லாவரம் குடிநீர் பிரச்சனை வேற தலை தூக்கி இருக்கிறது. அமைச்சர் வேற அடாவடியாக பேசுனதுனால நம்ம ஆளுங்கட்சிக்கு பெரிய நெருக்கடியே வந்திருக்கிற இந்த தருணத்தில் ஆளுநரும் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுரை கழகத்தினிடத்தில் ஆலோசனை நடத்திவிட்டு தமிழக அரசாங்கத்துக்கு அடுத்த நெருக்கடியை தரப்போறாரு. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் தாக்கப்படுகின்றார்கள், கொலை செய்கிறாங்கன்னா அத்தனையும் போதையினுடைய வீரியத்தினால தான். போதை மயக்கம் மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், ஒருபோதும் வந்து கழனியில் தூங்கி கொண்டிருந்த 3 பேரை அநியாயமாக வெட்டி படுகொலை செய்வாங்களா? முன் விரோதம் கிடையாது, தொழில் போட்டி கிடையாது. ஆனால் நகைக்காகவும் பணத்துக்காகவும் மட்டுமே இது நடந்திருக்கிறது. இப்படி பணத்துக்காக செய்கிறான் இல்லையா, அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றுறதுக்காக, பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பதற்காக, கல்விக்காக தேடலை, எல்லாம் இதுக்காக மட்டும்தான். இப்படி போதைப் பொருள் சர்வசாதாரணமாக இருக்கின்ற போது கைகளில் இலகுவாக கிடைக்குது என்ற எண்ணத்தினால, காசு இருந்தால் போதும் கையில் வந்து சேரும் என்பதனால, எங்கடா பணம் இருக்குது, எங்கடா நகை இருக்குதுன்னு சொல்லிவிட்டு போதை மழக்கத்தில் கொலைகளும் களவுகளும் நடக்கிறது. சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போது. எல்லாவற்றுக்கும் காரணம் போதையாகவே அமைந்து போய்விடுகிறது. அந்த போதையை சில பேர் நியாயப்படுத்துவதும், ஏப்பா சிறைக்க போகிற ஜாலியாக போயிட்டு வா என்று சொல்லி ஊக்குவிப்பதும் என்ன மாதிரியான விடயங்கள் தமிழகத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது. ஏப்பா தமிழகம் எங்கே போயிட்டு இருக்குது, தமிழகத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்குது? ஆளுநர் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார் இந்த ஆலோசனைக்கு பிறகு. இதன் மூலமாக திமுக என்ன நெருக்கடி கொடுக்க போறார் என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்.